அண்ணாமலையார் கரோஹரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த அற்புதமான காலை பொழுதில் சூரியன் இப்போ தான் அப்படியே ஜஸ்ட்டு வெளியில் வராரு. பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு. அண்ணாமலையார் அதுக்கு அதிர அதுக்கு நேராக அவ்வளோ கூல் கூல் கூலாக இருக்கார். பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது, எப்படி இருக்குது பாருங்கள். அதாவது இறை சக்தி நம்மளை சுற்றி நிறைய இருக்குது. அதை நம்ம உணர்றோமா அப்படின்றது தான் இப்போது. இப்போ பாருங்களேன், சூரியன் வந்து அது உதிக்குதுன்னு சொல்கிறோம், இல்லை அது ஒரே இடத்துல தான் இருக்குது. நம்ம தான் அதை சுற்றி போய்கிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தான் இறைவனும். இறைவன் எல்லா இடத்துலையும் இருக்கான், ஆனால் இருப்பில் தான் இருக்கான். நம்ம தான் அவனை சுற்றி சுற்றி போகணும். அப்போ தான் வந்து பிரபஞ்சத்தோடைய விதியை நம்ம ஃபாலோ பண்ணுறோன்னு அர்த்தம். இந்த சூரியனும் அண்ணாமலையாரும் சேர்ந்து இன்றைக்கி நமக்கு தரிசனம் கொடுக்குறாங்க. எத்தனை பேர் இதை வந்து பார்க்குறாங்க. அண்ணாமலையார் இங்கே இருக்கிறவங்க பார்ப்பாங்க, அதுவும் இங்கே திருவண்ணாமலையில் இருக்கிறவங்களே எத்தனை பேர் வெளியே வந்து அண்ணாமலையார் எப்பவும் பார்க்குறாங்கன்றதே தெரியல. இப்போ நாமே வந்து நினைக்கிறது, ஆனால் காலையில் நடுராத்தில் எழுந்திக்கும் போதெல்லாம் எட்டி எட்டி பார்த்துக்கணும். இருந்தாலும் முழு நேரமும் நம்மளால் அதுலேயே வியாபிச்சிருக்க முடியுமான்னா இல்லை இல்லையா? ஆனால் நம்ம பூமியாக இருக்கட்டும், இல்லை பிற பிளானட்ஸாக இருக்கட்டும், அதுக்கு நினச்சி பாருங்களேன், அதோட ஒரே குறிக்கோள் ஒரே எண்ணம் வந்து இந்த சூரியனை சுற்றி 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 போகணும், அவ்வளோதான். அதே மாதிரி தான் நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு பர்பஸ் இருக்கும். அது பார்க்க தேவையே இல்லாத மாதிரி இருக்கும், ஆனால் அதுதான் நம்ம வாழ்க்கையாகவும் இருக்கும். பாருங்கள், வானம் வந்து அப்படியே அப்படி கோல்டன் கலராக மாறிட்டு வருது. இப்போ அந்த பூமிக்கு தெரியுமா நம்ம வந்து சுற்றி சுற்றி வரணும், இதுதான் வேலை அப்படின்னு நினச்சிட்டு, ஐயோ இது என்ன, இது எப்போ பார்த்தாலும் இதே சுற்றிட்டே வரோம், வேறு வழியில் போவோமே அப்படின்னு போகுமா? போகவே போகாது. கேள்வியும் கேட்காது. ஆனால் மனுஷன் ஒருத்தன் தான் தேவையில்லாத கேள்வி, அதுவும் நல்ல விஷயங்களுக்கு தேவையில்லாத கேள்வியை கேட்டுட்டு உட்காந்துருப்பான். அது உண்மைன்னு தெரிஞ்சால் கூட அது எப்படி இது எப்படின்னு என்னடா வாரம் பேசுகிறது, கேள்வி கேட்குறது, இதெல்லாம் மனிதன்ட்டு தான் இருக்குது. எல்லாமே அதாவது வேலையை தான் பார்க்குது. ஒரு தென்னை மரம் நிற்கிதுன்னா அது தென்னங்க தேங்காயை கொடுக்கறதுக்காக நிற்கிது, உயர்ந்து வளருது, சூரியனை அப்சர்வ் பண்ணிக்குது, காற்று மழை எல்லாத்தையும் தாங்கி நின்று கொடுக்குது. எல்லாமே அப்படி தான் நடக்குது. ஆனால் மனுஷன் மாத்திரம் நம்ம என்னத்துக்கு வந்தோன்னு நமக்கு தெரியல, என்ன பண்ணுறோன்னு நமக்கு புரியலை, எங்கே போகிறோன்னு நமக்கு ஒரு தெரியலை இல்லையா? ஸோ எப்படி நம்ம இதில் இந்த உலகத்தில் இப்படிலாம் இருந்தால் எப்படி தான் காலம் தள்ளுறது அப்படின்னு நிறைய பேருக்கு அது சிந்தனையும் இருக்கிறது இல்லை. எதுக்காக வந்தோம், எதுக்காக இருக்கோம், எதுக்காக எங்கே போக போகிறோம், என்னவா ஆக போகிறோம் அப்படின்ற அந்த சிந்தனைகளே இல்லாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஜட வாழ்க்கையாக வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த ஜடத்துக்கு கூட ஒரு பர்பஸ் இருக்குது இல்லையா? ஜடமாக இருக்கிறது அப்படிங்கிறது அதோடைய பர்பஸ் இன் லைஃப், அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் எப்படி கண்டுபிடிக்கிறது இதை? இப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. இதில் போயிட்டு நம்ம பர்பஸ் என்னன்னு என்ன கண்டுபிடிக்கிறது சொல்லுங்கள்? அதுக்கு ஒரே வழி, இந்த நிமிஷத்தில் இந்த மூமெண்ட்டில் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதை பாருங்கள். எது உங்கள் கண் முன்னாடி வந்து செய்ய வைக்கிதோ அதை செய்யுங்க. நிறைய பேர் இங்கே திருவண்ணாமலையிலே பார்த்தீங்கன்னா ஃபேமிலியெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துருப்பாங்க. ஏன்? அண்ணாமலையாரும் சொல்லலை, ரமணருமே கே சொல்லலை, அப்போ என்கரேஜ் பண்ணவே இல்லை. நான் வந்தேன்னா என்னுடைய பர்பஸ் அது, இங்கே வந்துட்டேன், நீங்கள் வரணுங்கிற தேவையில்லை. குடும்பம் இருக்கா குடும்பத்தை பாருங்கள், தொழில் இருக்கா தொழிலை பாருங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. ஆனால் தப்பான ஒரு புரிதல் ஸ்பிரிச்சுவாலிட்டியை பற்றி, ஆன்மீகத்தை பற்றி, அதெல்லாம் இல்லாமல் நம்ம நம்ம வந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்த வேலை அந்த நினைவோடு வாழணும், இறைநிலையோடு ஒன்றி வாழ வேண்டும். அதுக்கு என்ன பண்ணலான்றதான் யோசிக்கணும். நல்லா யோசித்து பாருங்கள். இறைவனை தவிர நம்ம எல்லா விஷயத்தையும் நினச்சிட்ருக்கோம், எல்லாத்தையும் மனசில் போட்டு குழப்பிகிட்ருக்கோம். எது வந்தாலுமே டக்குன்னு அவர் நினைப்பு வர வேணாமா? நீ தானே இருக்க, நீ தானே பண்ணுறதெல்லாம், நான் எனக்கெல்லாம் இதெல்லாம் ஒன்றும் சம்மந்தமே இல்லை, நான் என் வேலையை பார்க்குறேன், நீ வந்து இந்த இந்த பிரச்சனையெல்லாம் நீ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்ல வேண்டாமா? நம்ம மனசு சொல்ல மாட்டேங்குதே. ஸோ அந்த மாதிரி மனசு வந்து அவர்கிட்ட ஒன்றக்கூடிய அந்த நிலையை தான் நம்ம வந்து இன்றைக்கி அண்ணாமலையார்கிட்ட வேண்டி வணங்கணும். எனக்கு அந்த நிலையை கொடு, உன்னை பார்க்கணும், உன் நினைவாகவே இருக்கணும், எப்பொழுதும் உன் திருவடியே பிடிச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற அந்த ஒரு இதை கோரிக்கையை வச்சுட்டு இன்றைய தினத்தை ஆரம்பிப்போம். இன்றைக்கு பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை.